இந்த bayilvan Ranganathan படமே பார்க்காம எப்படி மொக்கன்னு சொல்றாரு. இந்த புளிச்சட்டை மாறு மூணு முந்நூறு கோடி படத்துக்கும் மூணு நிமிஷம் தான், மூணு கோடி ரூபாய் படத்துக்கும் மூணே நிமிஷத்துல சோழியை முடிச்சிடுறாப்புல. ஒரு டைரக்டரோட வழி நல்லா எழுதுங்க. குறை இருந்துச்சுன்னா குறைய சொல்லுங்க, நிறைய இருந்தா நிறைய சொல்லுங்க. ஆஹ் மற்றபடி ஆஹ் உருவ கேலியோ அல்லது ஒருமையில பேசுறதோ அந்த மாதிரி எது வேண்டாம். நீங்க பாருங்க, படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. இதுக்கு மேல மக்களோட கையில இருக்கு.
ஓகேங்களா? seeman பேசும்போது உட்காந்து கேக்குறீங்கல்ல, ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுங்க, தெரிஞ்சாதான் தெரியும். அவ்வளவு பெரிய பிஸி ஷெடியூல்ல ஒருத்தர் இருக்காரு அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு கூப்பிடுறோம், எதையுமே யோசிக்கல, நான் வரேன். அதெல்லாம் களங்களை தாண்டி தான் அழகு. அழகுன்னா நீங்க எதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது தான் அழகா? Dhanush சிக்ஸ் பேக்கா வச்சுக்கிட்டு சினிமாக்கு துறைக்கு வந்தாரு சொல்லுங்க. அழகுன்னா நீங்க எதை பார்த்து அழகுன்றீங்க சொல்லுங்க? இதே தாடி வச்சுக்கிட்டு தான் எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அழகுக்கு அப்பாற்பட்டதே சினிமா. ஒரு ஒரு படத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது யாருன்னா ஒரு அழகான இயக்குனர் கிட்ட இருக்கு. ஒரு
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஜனநாயக தற்கொலை, திருப்பி அடி, செவிலியர் கடவுள், இந்த மூன்று குறும்படங்கள் நான் பண்ணேன். அந்த மூன்று குறும்படங்களுக்குமே எடிட்டர் வந்து கணேஷ், ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர், ரொம்ப தொழில் நேர்த்தியான ஒருத்தர். நான் பண்ண அந்த மூணு படைப்புமே இந்த சமூகத்தை நோக்கிய, இந்த சமூகத்துக்கு தேவையான, அதாவது வந்து நான் நினைச்சிருந்தா ஒரு காதல் படமாகவோ அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பணத்தை ஈட்டுகின்ற ஒரு குறும்படத்தையோ அல்லது ஒரு படத்தையோ நான் இயக்கியிருக்கலாம். ஆனா நான் அப்படி பண்ணலை. எந்த ஒரு படைப்பும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அதைத்தான் அப்பா பாலுமகேந்திரா அவர்கள் சொல்லுகிறார்கள், தாக்கத்தை ஏற்படுத்தாத எந்த ஒரு படைப்பும் படைப்புமே அல்ல. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஒரு பத்திரிகையாளர் தம்பி கூட ஒரு கேள்வி கேட்டாரு ஆஹ் தோழர்கிட்ட, சிக்ஸ் பேக்லான்னு. கதை தான் இங்க சிக்ஸ் பேக், கண்டென்ட் தான் six pack, eight pack, ten pack. ஒரு கதை. பாரதி ராஜா அப்பா நினைத்திருந்தால் முதல் மரியாதை என்கின்ற ஒரு படத்திலே ஒரு ஆகப்பெரும் கலைஞன் செவிலாலய சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து ஒரு அற்புதமான ஒரு படத்தை தந்தார். அப்பொழுது சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு எத்தனை வயது இருக்கும் என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட மருத்துவர் ஐயாவை போன்றுதான் உடலமைப்பில் அவர் இருந்திருப்பாரு. ஆனால் அந்த கதைக்களம் அந்த படத்தை வேறு ஒரு இடத்திற்கு தூக்கிட்டு போச்சு. எனக்கு திடீர்னு தான் கணேஷ் சார் சொன்னார், இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு, நான் கோடைட்டரா ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நான் விஷயமே தெரியாம எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்டேன். பொதுவா வந்து இன்னைக்கு இந்த bayilvan ரங்கநாதன் மாதிரி ஆளுகள்லாம் நேற்று சென்ட்ரல் ஒரு படம், படத்தையே பார்க்காம சும்மா ரெண்டு நிமிஷத்துக்கு நான் மேடையில ஒரு இசை வெளியீட்டு விழாவுல நான் ஒரு நடிகனா பேசின கருத்தை வச்சுக்கிட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல பேசி படம் மொக்க, தேட்டருக்குள்ள போகாதீங்க, இது ஜாதி படம்னு சொல்றாரு. இது எப்படிங்க நியாயம்? ஒரு படத்தை நீ பாரு, ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் நீங்க ஒரு ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு படத்துல நிறை குறைகளை படம் முழுசா பார்த்துட்டு நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. அது உங்களுடைய தார்மீக கடமை, பத்திரிகையாளருடைய அறம், குறைந்தபட்ச அறம் அதுதான். அப்ப நான் எடிட்டர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்க இது டைட்டில் கேட்டேன், இன்வெஸ்டிகேஷனாரு, இதை பத்தி நான் எப்படி பேசுறது, நான் பொய்யா எதையும் பேச எனக்கு வந்து விருப்பம் இல்லை, அது வந்து நான் கலைக்கு செய்யற ஒரு துரோகமா நினைக்கிறேன். அப்ப டிசைன் கேட்டேன், ரெண்டு டிசைன் அனுப்பி விட்டாரு. பார்த்தேன், நிறைய நட்சத்திரங்கள்லாம் இருந்தாங்க, அவங்க நடிகை நடிகர்லாம். ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் பார்க்கும் பொழுது அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் அதனுடைய தமிழாக்கம் விசாரணை. இந்த தலைப்பு ஏற்கனவே வெற்றிமாறன் அவர்கள் விசாரணைன்னு வச்சுட்டாரு. அப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா ஆங்கிலத்துல இருக்கு, அது எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் நம்மளே வட்டார வழக்குல பேசும்போது அங்க இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது இந்த கதையினுடைய மைய பொருள் அல்லது அந்த நாட் அப்படின்னு சொல்ற முடிச்சு என்னன்னு பாத்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற மாணவிகளை அல்லது ஒரு இருபது இருபத்தைந்து வயது நிரம்பிய மாணவிகளை, பெண்களை ஒரு மாஃபியா கும்பல் கடத்தப்படுகிறார்கள், கடத்துகிறார்கள், அவர்களை பாலியல் அபியூஸ் செய்கிறார்கள், அவர்களை கடத்தி ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிறதா தான் நான் உணர்றேன். ஏன்னா ட்ரெய்லர் நான் முழுசும் பார்த்துட்டேன். இப்ப தயாரிப்பாளர் நினைச்சிருந்தா அவருக்கு இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வேற ஒரு படமோ ஒரு பெரிய நடிகைட்டோ அல்லது வர்த்தகமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர்கிட்டயோ அவர் போயிருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு, அந்த கதையை வந்து இப்படி எல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு எடிட்டரை பிடிச்சிருக்கிறாரு, உதவியை குழு வச்சு டிஸ்கஷன் பண்ணி இவர் நினைத்திருந்தால் வேறு ஒரு படத்தை அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் சமூக பொறுப்பு, அவர் வந்து ஒரு மருத்துவரும் கூட, இப்ப நண்பர் சொல்லிதான் எனக்கு தெரியும், கணேசன் சொல்லல. அப்ப ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தோராயமான வயதிலும் கூட இந்த சமூகத்தின் மீது அவர் வைத்திருக்கிற அக்கறையை நான் பார்க்கிறேன், இந்த பெண்கள் மீதான அக்கறையை பார்க்கிறேன், இந்த நாட்டினுடைய அக்கறையை பார்க்கிறேன். ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு படைப்பாளிக்கும் இந்த சமூகத்தின் மீதும் இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் அக்கறை இருக்க வேண்டும். அக்கறை இல்லாதவன் அவன் மனிதனே கிடையாது. அதுக்காக நூறு சதவீதம் அக்கறையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு துளி ஒரு துளி இருக்கணும். அந்த ஒரு துளி அக்கறையை இந்த பெண்கள் மீதும் இந்த மக்கள் மீதும் இந்த மானுட சமூகத்தின் மீதும் வைத்திருக்கிற தயாரிப்பாளர் அவர்களுக்கு உண்மையிலேயே நான் சார்ந்திருக்கிற இயக்கத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகையாளர் நண்பர்களே, இந்த படத்தை எடுத்துட்டு போங்க. இன்னைக்கு முந்நூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தா கூட பெரிய பெரிய நட்சத்திரங்கள், பெரிய பெரிய உச்சபட்ச நடிகர்கள் இருந்தாலும் கூட கதை இல்லைன்னா படம் ஓடாது. இதனுடைய மூல மந்திரம் கதை. இந்த கதையில ரொம்ப அற்புதமா இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற தலைப்பு மூலமா சீக்கிரமா வெளியிட போறாங்க. இதுல வந்து ஃபைட் மாஸ்டர் ஹரிமுருகனா இருக்கட்டும், எடிட்டர் எடிட்டர் வந்து கணேஷ்குமாரா இருக்கட்டும், படத்தினுடைய ஒளிப்பதிவாளர். நான் சிற்பின்னு ஒன்று நான் மியூசிக் டைரக்டர்னு நினைச்சிட்டேன். ஏன்னா சிற்பி அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறாரு. அன்பு சகோதரர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். படத்தை வந்து நீங்க எடுத்துட்டு போங்க. நிறைய விஷயங்களை நான் பேசணும். என்னன்னா, இவர் இருக்கிறதுனால அவர் ஒரு ஒரு சில பேருக்கு சொல்ல தெரியாம இருக்கலாம், அல்லது அவருக்குள்ள இருக்கிற அந்த காட்சியை வெளிப்படுத்த தெரியாம இருக்கலாம். ஆனா இவரோட உணர்வுகளை, எடிட்டரோட உணர்வுகளை நான் அந்த ட்ரெய்லர் மூலமா புரிஞ்சுக்கிட்டேன். சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு மாணவியை கதற கதற ஒரு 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 பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. இன்வெஸ்டிகேஷன். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களா இருக்கிறாங்க. ஆனா நீதி கிடைக்கல. அங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன். இந்த தலைப்புக்கும் நான் சொல்லுகின்ற விஷயங்களுக்கும் இன்வெஸ்டிகேஷன் பாருங்க. வேங்கை வயல் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆயிப்போச்சு. அங்க இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கல. அதே மாதிரி இப்போ கஸ்டடி டெத்து, கஸ்டோடிக்கல் டெத்துன்னு சொல்றாங்களே, லாக்அப் மரணம். திருப்புவனத்துல மடப்புரத்துல அஜித் என்ற தம்பிய ஒரு கேடுகட்ட அயோக்கிய பொம்பளை ஒருத்தி ஒரே ஒரு வார்த்தை சொன்னதற்காக அந்த அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி தலைமை செயலர் டெல்லியில இருந்து ஒரு ஆளு, மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஆளு, த்ரூ the SP, DSP, அதுக்கு வந்து இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், போலீஸ் தனிப்பிரிவு, இப்படிலாம் பிரிவுகளை வச்சு அந்த அப்பாவி பையனை அடிச்சு கொன்னாங்க. இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நீதி கிடைக்குமா? அது நம்மளுக்கு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு அந்த அந்த பேராசிரியை பொம்பளை ஏதோ நிக்கிதாவா நக்கிதாவா, அந்த பொம்பளை இன்னும் மறுபடியும் அலுவலகத்துல போய் காலேஜ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்படாமல் இங்கு எந்த விதமான குற்றங்களுக்கும் தீர்வே கிடையாது. அதே மாதிரி தூத்துக்குடியில ஜெயராஜ் பெனிக்ஸ் கஸ்டோடிக்கல் டெத்து, அவங்களுக்கு நீதி கிடைக்கல. அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுது. சிபிஐக்கு கேஸ மாத்துறாங்க. அந்த கேஸ் எங்க போகுது? தூசியை தட்டி தூக்கி போட்டுறாங்க. அப்ப இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, இல்லாதவனுக்கு ஒரு நீதி தான் இந்த சமூகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காளாம்புடியூர் செல்வம் முந்திரி வியாபாரி, அதே மாதிரி லாக்அப் டெத்து, அடிச்சே கொல்றானுங்க. யார் இந்த காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பொண் ஒரு ஆசிரியர் மூலமாகவும் ஒரு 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 சமூகத்துல அவளுக்கு ஒரு பாலியல் கொடுமை நடக்குதுன்னா அதை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லவே கூடாதுன்றதுக்காக தான் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியினுடைய அந்த எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்ற முதல் தகவல் அறிக்கையை வெளியிடுறான். ஏன் வெளியிடுறான்னா, இனிமேல் இப்படி ஒரு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா அவ பயப்படணும். உன்னை நான் வந்து இந்த இந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட பண்ணா உன் பேரு, உன் ஊரு, உன் அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி கிடைக்காம மறுபடியும் மறுபடியும் இவங்க அடக்குறாங்க. அதிகாரத்துல இருக்கிறவங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க. இப்படி நிறைய விஷயங்களை இன்வெஸ்டிகேஷன் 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 சொல்லிட்டே நம்ம கடந்து போலாம். இந்த படம் நிச்சயமா இந்த சமூகத்துக்கு தேவையான, குறிப்பா பெண்களினுடைய பாதுகாப்பை கருதி பெண்களுடைய சுதந்திரத்தை நாடி ஐயா காந்தி அவர்கள் சொன்னார், பன்னிரண்டு மணிக்கு மேல் உடம்புல நகை நட்டுகளாம் அணிந்து கொண்டுட்டு எந்த ஒரு பெண் தனியாக சுதந்திரமாக போகிறாளோ அப்பதான் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது, விடுதலை பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பேப்பர்களை எடுத்து பாத்தீங்கன்னா தினம் ஒரு பாலியல், மூணு வயசு, பத்து வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, அவங்களுக்குலாம் நீதி இல்லை. இப்ப மேலை நாடுகள் எல்லாம் கண்ட இடத்துல அப்படி நிக்க வச்சு சுடுறான், வெட்டி கொள்றான். ஆனால் இங்கு அரசும் அரசாங்கமும் இந்த மக்களுக்கான சட்டத்தை, நீதியை நிலைநாட்டுவதில்லை. இதுக்காக எங்கேயோ நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் முதலமைச்சரவே நாம் குறை சொல்ல முடியாது. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கலாம். ஆனால் ஒரு சில கருப்பு ஆடுகள் காவல்துறை இருப்பவர்கள், ஒரு சில அரசியல்வாதிகளினால் சட்டத்தை அவர்கள் வளைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இங்கு நீதி மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நடக்காம இருக்கணும். இப்படி நடந்த ஒரு விஷயத்த ஐயா அவர்கள் மனசுல தோணி இருக்கு. அந்த கற்பனையை கதையாக்கி இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு பெயர்ல இந்த படமா கொடுத்துருக்கிறாரு. இந்த படம் ரொம்ப சீக்கிரமா வெளியே வரப்போகுது. மறுபடியும் இங்க வந்திருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்கள் இந்த படத்தை எடுத்துட்டு போங்க. ஏன்னா சுதாகர் சொன்ன மாதிரி ஆஹ், ஒரு படத்தை நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த bayilvan ரங்கநாதன் படமே பார்க்காம எப்படி மொக்கன்னு சொல்றாரு. இந்த புளுச்சட்டை மாறு மூணு முந்நூறு கோடி படத்துக்கும் மூணு நிமிஷம் தான், மூணு கோடி ரூபாய் படத்துக்கும் மூணே நிமிஷத்துல சோழியை முடிச்சிடுறாப்புல. ஒரு டைரக்டரோட வழி. இப்ப இவர் நினைச்சிருந்தா மருத்துவத்துல சம்பாரிச்ச காசு வச்சு ஒரு நாலு இடத்த வாங்கி போட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம். இந்த வயதிலும் ஏன் சினிமா எடுக்கணும் வர, குறிப்பா ஒரு இந்த படத்தோட பட்ஜெட் ஒரு ஐம்பது ரூபா ஒரு ரூபா கூட வைங்க, ஒரு ஒரு கோடி கூட வைங்க. அந்த பணம் இருந்துச்சுன்னா அவர் வந்து வேற ஏழை எளிய மக்களுக்கு கூட ஏதாவது உதவி செய்யலாம், அல்ல வேற ஒரு பொருளாதாரத்தை அவர் ஈட்டி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சமூகத்துக்கு இந்த மருத்துவர் ஆனந்தன் ஒரு நல்ல கருத்தை சொல்ல வேணும். இதன் மூலமா ஆயிரம் பேர் பார்க்காட்டியும் ஒரு பத்து பேர் பார்த்தா இதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி. எனவே பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்களை நான் பெருசு நம்புறேன். நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் வந்து நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க. அவங்க ப்ரொமோஷன் தேவையில்லை. அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. பெரிய உச்சபட்ச நடிகர்களுக்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க வந்து படத்தை எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தயாரிப்பாளர்களுக்கு நீங்க தான் முழு சப்போர்ட் கொடுக்கணும். இந்த இன்வெஸ்டிகேஷன் படத்தை பத்திரிகையாளர் நண்பர் நீங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் சமூக மக்களுக்கும், குறிப்பாக இளம் பெண்களுக்கு இந்த படம் போய் சேர்ற வரைக்கும் நீங்க உங்களுடைய முயற்சியை கொடுங்க. நல்லா எழுதுங்க. குறை இருந்துச்சுன்னா குறைய சொல்லுங்க, நிறைய இருந்தா நிறைய சொல்லுங்க. ஆஹ் மற்றபடி ஆஹ் உருவ கேலியோ அல்லது ஒருமையில பேசுறதோ அந்த மாதிரி எது வேண்டாம். நீங்க பாருங்க, படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. இதுக்கு மேல மக்களோட கையில இருக்கு. படத்துல வேலை செஞ்ச ஆஹ் ஒளிப்பதிவாளர் மற்றும் ஏனைய நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், எடிட்டர் கணேஷ் உள்பட பெரும் மதிப்பிற்குரிய தயாரிப்பாளர் அசோக் லோடா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி இந்த ஒரு அற்புதமான ஒரு தருணத்துல இந்த படத்தை பத்தி பேசுவதற்கு என்னை அழைத்த எடிட்டர் கணேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பத்திரிகையாளர் சந்திப்பு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
உங்களுக்கான ப்ரோக்ராம் தான் இதை. அழகான ஒரு இடத்துக்கு கொண்டு போவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இவங்க இந்த தளத்தை உருவாக்கியிருக்காங்க. செய்வீங்கன்னு நம்புறோம். நிறைய படங்கள்ல நான் ஒர்க் பண்ணியிருந்தாலும் நான் செஞ்சிருக்கிற அத்தனை படமே சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ ஒவ்வொரு படத்துடைய கஷ்டம் வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கதாநாயகனா நிறைய பேருக்கு தெரியும், தயாரிப்பாளராக தெரியும். ஆனால் இவர் ஒரு மருத்துவர். மருத்துவ சேவையில ரொம்ப காலம் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஸோ இந்த படத்துல இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்றைய சூழ்நிலையில அரசியலுக்கு அப்பாற்பட்டு உலக மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு இருக்கிற டெய்லி டெய்லி ஒரு நிகழ்வுகள், பாலியல் வன்கொடுமை, பெண் கடத்தல், குழந்தை கடத்தல், இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு இன்னைக்கு media வுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இன்னைக்கு டெய்லி அனுபவிச்சுட்டு இருக்கிறது பேப்பரை பார்த்தா, media வை பார்த்தா அதுதான். ஸோ அது சம்பந்தமான ஒரு திரைப்படமாக தான் இது இருக்கு. இது வெளி உலகத்துக்கு வரணும். இதை கொண்டு போக வேண்டிய விஷயம் உங்ககிட்ட தான் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன், நிருபர், பத்திரிகையாளர் உங்க கையில தான் இருக்கு. கொண்டு போவீங்கன்னு நம்புறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ், நம்மளுடைய ஃபைட் மாஸ்டர், அவருடைய பெரிய முயற்சி. இந்த படத்துடைய அந்த ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப அசந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நான் அனுபவிச்சு பண்ண மாதிரி இருந்தது. ஸோ ஒரு இயக்குனராக சார் இருந்தாலும் நான் ஒரு இயக்குனராக அதை ஒரு ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அதனுடைய வழி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு இயக்குனருடைய வழி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை எப்படி இவர் அனுபவிச்சிருப்பாருன்றதை அதை புரிஞ்சேன். அதை அழகாக வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப இது ஒரு டீம் ஒர்க். ஸோ இந்த டீம் ஒர்க்கில் முக்கியமாக இன்னொருத்தரை நான் பாராட்டியே ஆகணும் அப்படின்னா கேமராமேன் தம்பி தானே. ஸோ ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். பெரிய லெவலுக்கு வரணும் நீங்கள். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி எடிட்டர் கணேஷ்குமார். தம்பியை பற்றி சொல்லணும்னா நிறைய படம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்களுக்கு மேல் இவர் பணி செஞ்சிருக்காரு. என்னுடைய எல்லா படங்களுக்குமே, நான் வெளியே கொண்டு வந்த எல்லா படங்களுக்குமே, எடுத்துக்கிட்டு இருக்க எல்லா படங்களுக்குமே கணேஷ்குமார் தான் எடிட்டர். அஜித்துக்கும் அஜித்குமார் படத்துக்கே இவர் எடிட்டர் தான், ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கோ டைரக்டர். ஸோ நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீக்வன்ஸையும் ரசித்து பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் நான் சொல்லணும். கணேஷ்குமார் கணேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் தம்பி மகேஷ், உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு சீக்வன்ஸையும் பார்த்தீங்கன்னா தோண்டு போகிற நேரத்துல எல்லாம் தம்பியை பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அண்ணே இந்த படம் அப்படியே நின்றக்கூடாதுனே, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டிருக்கோம், கொஞ்சம் வெளியில கொண்டு வாங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏன் அனுபவத்தில். அதே மாதிரி சார் பேசும்போதும் கண்டிப்பாக சொல்லுவாருன்னு நம்புறோம். ஆமா, இவருக்கு பின்னாடி ஒரு ஒரு துருவம் இருக்குன்னா ஃபேமிலிக்கு அப்பாற்பட்டு திரைப்படத்துறையை சார்ந்த கணேஷ். இது இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க கணேஷை பற்றி நம்மளை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இம்ப்ரெஸ், ஆனால் வெளியில வந்தால் தானே நம்ம நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் இருக்கும், ஏதாவது செய்யுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு இம்ப்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பொறுத்த வரைக்கும் கணேஷ் கிட்ட என்னுடைய சின்ன வயசு, என் என் பையன் வயசாக இருந்தாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருக்கிறவன் இவன்.
ஒரு அருமையான பையன். ஸோ இவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் பற்றி திடுதிப்புன்னு சொன்னாங்க. சொன்னோன்னே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியூரில் இருந்தேன் கொஞ்ச நாள். அரசியலே வேணாம், சினிமா வேண்டாம், எதுவும் வேணாம்னு கொஞ்ச நாளாக ஒதுங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு தம்பிக்காகவும் யார் இது இதில் இருக்காங்க அப்படின்னு டாக்டரை பற்றி சொன்னாங்க, மாஸ்டரை பற்றி சொன்னாங்க, எல்லாரையும் பற்றி சொன்னோன்னே சரி ஓகே. அதே மாதிரி மகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மகா ஆல்ரெடி என் படத்தில் ஏற்கனவே நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தில் நடித்த பொண்ணு தான், மகாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோன்னா எல்லாம் பழக்கப்பட்டவங்க. ஸோ ஹென்றி பத்திரிகையாளர், நான் பத்திரிகையாளராக தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஹென்றி நடிச்சிருக்கான், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஒரு அரசியல் ஒரு களத்துக்கு நான் போனாலும் பார்த்தீங்கன்னா உங்களை கேமராமேனோட ஒரு நிருபர் நின்னாலே என்னைய அறியாம ஒரு சந்தோஷம். என் இனமடா, என்னுடைய அண்ணன் மாதிரி, என்னுடைய தம்பி மாதிரி, என்னுடைய சொந்தம் அந்த கேமரா. ஏன்னா என்னுடைய நான் என்ன பெயின்ல இருக்கோ அதே மாதிரி அதே குடும்பத்துடைய பெயின் நீங்க எல்லாரும் இருப்பீங்க, எனக்கு தெரியும். இந்த வழிய வெளியில உலகத்துக்கு ஒரு பாசிட்டிவா கொண்டு போறது ஒவ்வொரு நிருபரும் தான். ஸோ உங்களை அந்த இடத்துல பார்க்கும்போது என்னைய அறியாம ஒரு சந்தோஷம். ஸோ இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப நான் நான் thanks சொல்லணும். இந்த கொரோனா பீரியட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரை நான் நேரடியா நேரடியா டெய்லி டெய்லியும் பார்த்த ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிராபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், இப்போ இறந்துட்டாரு. அவருடைய வளர்ப்பு மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொல்லி வச்சதே நான் தான். ஸோ அவர் கூட இருக்கும்போது நான் எங்கே பார்த்தாலும் போகக்கூடாத இடத்துக்குலாம் நான் போகும்போதெல்லாம் நான் ஒருத்தரை தான் பார்ப்பேன். ஒரு ஒரு டீமை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது எக்ஸ் ஒய் இசட் யாராக வேணா இருக்கட்டும். போலீஸ்காரங்களுக்கு அடுத்தது நிருபர்கள் தான். அந்த இடத்துல எதை பற்றியுமே கவலைப்படாமல் போராடின ஒரு ஆள் நீங்கள் தான். ஸோ அதனால திரும்ப நான் சொல்கிறேன், இந்த படத்தை பற்றி வெளி உலகத்துக்கு அவசியம் கொண்டு வாங்க. ஸோ இந்த படம் இன்னைக்கு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னோடனே காலையில தான் என்னுடைய அண்ணன் சினிமா தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு படங்களுக்கு மேல் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் அண்ணன் அசோக் லோடா அவர்கள். ஸோ உருவத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுவோட அண்ணன் ராம்குமார் மாதிரி இருப்பார். என்னுடைய இனம் பிரியாத தோழர், என் கூட பிறக்காத அண்ணன், எப்படி வேணா சொல்லலாம். இப்போ தம்பிக்கு என்ன சொன்னோனோ அதே மாதிரி தான் அண்ணனுக்கும் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா துவண்டு போகிற நேரத்துல எல்லாம் ஊக்கம் கொடுக்குறவர் அசோக் லோடா. எனக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சினிமா துறையில வெளி உலகத்துக்கு வெளித்திரைக்கு வராத ஒரு மனுஷன் அசோக் லோடா. என்ன இந்த படம் வெளியிலே வராது அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு சமயத்திலையும் கிட்டத்தட்ட நானூறு படங்களுக்கு மேல் வெளிக்கொண்டு வந்தவர். உண்மை அது. இன்னைக்கு அசோக் லோடா இல்லைன்னா பாதி சினிமா துறை இல்லை, உண்மை அதுதான்.
நல்லவருக்கு நல்லவர். அதுக்கப்புறம் அவரை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த கஜா புயல் வர்தா புயல் சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியட்லயும் தேடி தேடி போய் அந்த மக்களுக்கு உதவி செஞ்சு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டு அது பெருசாக யூடியூப்லேயும் சினிமாவிலையும் பேப்பர்லையும் விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கையில கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாது. அந்த மாதிரி கஜா புயல் சமயத்துலையும் சரி, கொரோனா பீரியட்லையும் சரி, நம்ம ஏதாவது செய்யணும்னே அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை, அது நானா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், நீங்க உங்கள ஒருத்தரா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அப்படி அவர்கிட்ட காதுல கொண்டு போனீங்கனாலே பார்க்கலாம்ப்பா அப்படிதான் சொல்லுவாரு. அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ரெண்டாவது வாரம், முத வாரம் உங்களுக்கு மெசேஜ் வரும், இங்க ப்ரோக்ராம் இருக்கு நீ வா. எதிர்பார்க்காத விஷயம். கொரோனா டைம்லலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம், காஞ்சிபுரம், திண்டிவனம், செய்யாறு முத கொண்டு இருக்கிற அத்தனை அரசு மருத்துவமனைக்கும் தேடி தேடி போய் லாரி லாரியா இந்த பெண்களுக்கு நைட்டி எல்லாம், நைட்டி சாரி. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜென்ஸாவது நம்ம மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு ட்ரெஸ் மாத்தி மாத்தி போட்டுப்போம். ஆனா லேடிஸுங்களுக்கு பாவம் ரொம்ப கஷ்டம், எல்லா கடையும் க்ளோஸ், போட்ட துணியை எத்தனை வாட்டி போடுறோம். அந்த மாதிரி இவர் தேடி தேடி போய் அந்த முக்கியமா ஃபோக்கஸ் அந்த அரசு மருத்துவமனை பணி செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்கர்ஸ், டாக்டர் முதற்கொண்டு பேஷண்ட் முதற்கொண்டு தேடி தேடி கொரோனா பத்தி எல்லாம் கவலையப்படலை. அவரா போய் வாலண்டரியா போய் யாரோ ஏதோ கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சாயிரத்துக்கு மேல உள்ள துணிமணிகள், அது எத்தனை லட்சம் இருக்கும், காசு வேற. அந்த சமயம் எப்படி போய் குடோனை திறந்து எடுத்துட்டு வந்தாருன்னே தெரியல. சொன் இல்ல நம்ம அதை சொல்லிடலாம், அதை சொல்லிடுறோம்.
மறுபடியும் படத்துக்கு வருவோம். இப்போ இல்ல ஒரு கேள்வி ஒண்ணு.
அவரை பத்தி தெரிஞ்சாதாங்க நீங்க அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? seeman பேசும்போது உட்காந்து கேக்குறீங்கல்ல, ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுங்க, தெரிஞ்சாதான் தெரியும். அவ்வளவு பெரிய பிஸி ஷெடியூல்ல ஒருத்தர் இருக்காரு அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு கூப்பிடுறோம், எதையுமே யோசிக்கல, நான் வரேன்.
ஓகே,
ஸோ அந்த இடத்துல நான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை சொல்ல வரேன். ஸோ இது எல்லாம் எதுக்காக உங்களுக்கு அவரை பத்தி நான் சொல்றோம், இவரை பத்தி நம்ம சொல்றோம்னா, இவங்கெல்லாம் வெளி உலகத்துக்கு அதிகம் தெரியாத ஒரு மனிதர்கள். ஓகேங்களா?
இல்ல பல சினிமாக்களை நீங்க பார்த்ததா சொல்றீங்க. படம் மேலே ஒரு சிக்ஸ் பேக் வச்சிருக்கணும், ஒரு யங்கா இருக்கணும்.
ஜி கேள்வி பதில் அப்புறம் போலாம். இப்ப சார் சீஃப் கெஸ்ட் பேச சொல்லிடலாம்.
ஆமா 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 பேசி முடிச்சு.
சாருக்கு டைம் ஆகுது.
இல்ல நான் கேட்டுக்கிட்டேன்,
கேள்வி பதில் அப்புறமா தனியா போகலாம்.
கேளுங்க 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 மணிகண்டன், ஒரு நிமிஷம் கேளுங்க.
அவருக்கு இவ்வளவு தானே இருக்கு, அப்போ சொல்லிக்கலாங்க. இல்ல படம்னாலே ஒரு சிக்ஸ் பேக் வச்சிருக்கணும், யங்கா இருக்கணும், ஒரு தோற்றமா இருக்கணும் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கும் இந்த படத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் களங்களை தாண்டி தான் அழகு. அழகுன்னா நீங்க எதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது தான் அழகா? Dhanush சிக்ஸ் பேக்கா வச்சுக்கிட்டு சினிமாக்கு துறைக்கு வந்தாரு சொல்லுங்க. அழகுன்னா நீங்க எதை பார்த்து அழகுன்றீங்க சொல்லுங்க? இதே தாடி வச்சுக்கிட்டு தான் எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அழகுக்கு அப்பாற்பட்டதே ஒரு ஒரு படத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது யாருன்னா, ஒரு அழகான இயக்குனர் கிட்ட இருக்கு, ஒரு அழகான வசனகர்த்தா கிட்ட இருக்கு, தயாரிப்பாளர் கிட்ட இருக்கு, அந்த படத்தோடைய பிஆர்ஓ கிட்ட இருக்கு. நீங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணாதான் அது ஒரு திரைப்படம், இல்லைன்னா அது படம் கிடையாது. எப்படி வரும்? சிக்ஸ் பேக் வச்சாதானா? இந்த படத்துடைய ட்ரெய்லர் பாருங்க, இவருடைய ஹார்ட் ஒர்க் தெரியும். ஓகேவா? ஓகே, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்க எல்லாரையும் பார்க்குறேன்.
பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போங்க. இது ஒரு சிறு படம் தான், இது ஒரு பெரிய ஒரு காவியமா கொண்டு வரது உங்க கையில தான் இருக்கு. திரைப்படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. முக்கியமா சாருடைய குடும்பத்தார் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். சார் இன்னும் மென்மேலும் வளரணும், நிறைய வாய்ப்பு கொடுங்க சார் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.
மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். என்னுடைய நிறுவனம் ஸ்ரீ சாந்தி துர்க்கையம்மன் மூவிஸ். நான் வந்து தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கேன். இது வந்து எனக்கு மூணாவது படம். ஃபஸ்ட்டு படம் மனைவி இதெல்லாம், அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன். அடுத்து டாம் டூம் கல்யாணம், அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன். இது வந்து The Investigation படம் வந்து ஒரு இது நான் தான் டைரக்ட் பண்ணேன். ஆனால் கதையை நான் சொல்லி ஐடியா சொல்லி கணேச தான் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். அவர் மூலம் தான் கேமராமேன்லாம் ரெடி பண்ணி இதை படம் எடுத்திருக்கோம். இதுக்கு இதில் வந்து சாங் கிடையாது, எல்லா டிடெக்டிவ்லையும் தேடுதல் வேட்டை மாதிரி நிறைய பெண்களை கடத்துறது, அது எப்படி கண்டுபிடிக்கிறது இதாங்க சப்ஜெக்ட். இதில் நான் வந்து ரெண்டு ரோல் பண்ணியிருக்கேன். மிலிட்ரி ஆஃபீஸராகவும் பண்ணியிருக்கிறேன், தம்பியாகவும் நான் பண்ணியிருக்கேன், டபுள் ரோல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஃபைட் மாஸ்டர் வந்து முருகன் சார் வந்து நல்லா நேச்சராகவே நல்லா தொங்க விட்டார். ரெண்டு நாள் ஃபைட் நல்லா இருந்துச்சு. அது உங்க பார்த்தாவே தெரியும் படத்தில். கேமராமேன் சிற்பி சார் வந்து சிற்பி சாருமே நல்லா ஆங்கிள் ஆங்கிளாக எடுத்து செதுக்கி வச்சிருக்காரு. அதுவும் உங்களுக்கு மூவியில் பார்த்தா தெரியும், ட்ரைலர்லேயும் தெரியும், மூவிலையும் தெரியும்.
சார், இந்த படத்துல நீங்களே நடிக்க காரணம் என்ன சார்?
சார்
நீங்களே நடிக்க காரணம் என்ன சார்?
இது வந்து எனக்கு நான் பள்ளிக்கூடத்தில் நடிக்கும் மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருப்பேன் சார். இது இது என்னுடைய ஆம்பிஷன் இது சார். நடிக்கணும் தான் சார் ஆம்பிஷன்.
ஏன்னா புதுமுகம் வந்து தேட்டர் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு, மக்களும் வரமாட்டாங்க.
சரி, சரி.
அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அப்படி அப்படி பார்க்க போனால் எத்தனையோ புது படங்களாக தான் சார் போயிட்டுருக்கு. கதை கருத்து இருந்தால் படம் ஓடும் சார்.
அது சார், வருஷத்துக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் படம் தான் ஓடுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் கேட்கிறேன் நான்.
இல்லை சார், என்னை பொறுத்த வரைக்கும் கதை தான் சார் ஹீரோ. அது அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர் அப்படி தான் சார் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது சார். கதை நல்லா இருந்தால் ஓகே சார்.
சார், இது மாதிரி ரெண்டு படங்கள் நடிச்சீங்க, அது வியாபாரம் எப்படி சார், என்ன சார் ஆச்சு அது?
ஆமாம். முதல் படம் மனைவி இதெல்லாம் ஓகே சார், பரவாயில்ல சார். அது எல்லாமே எஃப்எம் சேட்டலைட் எல்லாமே போச்சு. போட்ட முதல்ல எடுத்துச்சு. அந்த இயக்குனருக்கு பாதி டிஸ்ட்ரிபியூட்டும் கொடுத்து அவங்க ரிலீஸ் பண்ண, நான் என்னுடைய ஏரியா ரிலீஸ் பண்ண வரைக்கும் எல்லாம் வெற்றி வெற்றிகரமாக ஓடிச்சு சார். ரெண்டாவது டா டாம்டும் படம் கொரோனாங்கிறதுனால கொரோனா முடியும் நான் அவசரப்பட்டு ரிலீஸ் பண்ணிட்டேன். போட்ட இடம்லாம் ஒரு வாரம் ஓடிச்சு, கலெக்ஷன் ஏமாற்றிட்டாங்க. இதுதான் உண்மை.
சார், படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, யாரும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
அங்கே மீசா ராஜேந்திரன் சாரும் கூப்பிட்டோம். அவர் ஷூட்டிங்கில் இருக்கிறேன்ட்டார். சிசர் மனோகர் வந்து திருப்பூர் திருப்பூரில் இருக்கிறேன்ட்டார். தொழில் மனோகர் ஏதோ வேறு படத்துக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டார் சார்.
சார், நீங்க மருத்துவர் மருத்துவத்தை பத்தி ஒரு படம் பண்ணாங்க சார்.
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
நெக்ஸ்ட் என்ன சார் ஐடியா பண்றீங்க?
நெக்ஸ்ட் இது ரிலீஸ் பண்ணணும் சார். அதுக்கப்புறம் சார் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
கடைசி கடைசி கேளு, கேளு.
சார், இந்த படத்தை நடிக்கும்போது உங்களுக்கு சவாலா இல்லையா சார்? என்னென்ன சவாலான சில விஷயங்களா சந்திச்சீங்க?
சார், நான் அடிக்கடி பேப்பர் பார்ப்பேன். அதில் நிறைய அந்த கடத்தல் அது இதுன்னு வ- வ- வரும். அப்புறம் இந்த யூடியூப்பில் வெளிநாட்டில் அந்த பெண்களை கொடுமைப்படுத்துறது, சைனீஸில் ரொம்ப இது பண்ணுறதுலாம், அந்த மாதிரி சில இதெல்லாம் அப்படியே தொகுத்து வச்சுருந்தேன் சார். அப்புறம் நானும் கணேசன் டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று எடுக்கலாம் ஒரு ஐடியா பண்ணோம் சார்.
எப்போ சார் ரிலீஸ் பிளான் பண்ணிருக்கீங்க?
இனிமேல் தான் சார் டிசைட் பண்ண.
ஏன்னா வாரம் பத்து படங்கள் வந்து அதனால கேட்கறேன் நான்.
பத்தோட பதினொன்று அத்தோட இதுன்னு கூட எடுத்து ரிலீஸ் பண்ண வேண்டியதானே சார். வேறு என்ன சார் பண்ண முடியும்? இறைவன் செயல் சார்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
O T T Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.